ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மதிக்கு ஸ்கூல் லீவு. ஆனால் இன்றைக்கி ஸ்கூல் இருக்கிற மாதிரி அவனை ஒரு prank பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதி வா வா வா. பைத்தியக்காரா, உனக்கு ஸ்கூல் இருக்காமா? வா ஸ்கூலுக்கு போலாம்.
ஐயோ,
ஸ்கூலுக்கு போனோம். ஏன் உங்க டீச்சர் ஃபோன் பண்ணாங்கடா. டேய் வாடா ஸ்கூலுக்கு போலாம். வாடா ஸ்கூலுக்கு போலாம். பைத்தியக்காரா, ஸ்கூல் இருக்குடா உனக்கு இன்னைக்கு. வா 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 ஸ்கூலுக்கு போலாம் வா. ஏன் உனக்கு ஸ்கூல் இருக்கு மதி, டீச்சர் ஃபோன் பண்ணாங்க வா. டேய் ஸ்கூல் உனக்கு இன்னைக்கு இருக்குடா. என்னடா இப்படி பண்ற? சரி நீ நல்ல புள்ள இல்ல. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருக்க முடியாது, நீ ஸ்கூலுக்கு போகணும். இன்னைக்கு ஒரு நாள் தான் ஸ்கூலு. வா டேய் வாடா, நீ கிளம்பல வா. ட்ரெஸ் கழட்டு, ட்ரெஸ் கழட்டு. இன்னைக்கு ஒரு நாள் தான்டா ஸ்கூல் மதி. ஒரு நாள் தானே தாங்க ஸ்கூலு. வாடா. டேய் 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 சரிடா வாடா மதி. சரி நல்ல பையன், உனக்கு நானு சாக்லேட்டு முட்டாய். இங்க பாரு, என்ன பாரு. சரி என்ன பாரு, ஒரு நிமிஷம் நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு. சரி ஒரு நிமிஷம் அம்மா சொல்றது கேளு, நில்லு. உனக்கு முட்டாய் ஐஸ்கிரீமு அதெல்லாம் வாங்கி தந்தா என்ன? நின்னு சொல்லு, என்ன என்ன அதெல்லாம் வாங்கி தந்தா? அதில் அம்மா சொல்றது கேட்டேன். இன்னைக்கு ஒரு நாள் இங்க உனக்கு ஒரு நாள் ஸ்கூலுக்கு போனேன்னா உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு, நான் வாங்கி தரேன். நீ இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கூலுக்கு போனா உனக்கு நான் சாந்தி கூட்டு போறேன் உன்னைய, சரியா? என்ன மதி இப்படி பண்ற? நல்ல பிள்ளைல நீ, செல்ல குட்டியில. உனக்கு ஒரு சர்ப்ரைஸ், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். ஸ்கூல் கிளம்புவியாமா? வா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். ஸ்கூல் கிளம்பலாம் பாப்பா மதி. டேய் வாடா, என்னடா இப்படி பண்ற? வாடா போலாம், வாடா போலாம், வாடா தூக்கிட்டு போறேன், வாடா போலாம், வாடா போலாம். ஸ்கூலுக்கு நீ மிஸ் ஃபோன் பண்ணிருக்காங்க மதி. டேய் மிஸ் ஃபோன் பண்ணிருக்காங்க, வாடா. டேய் டேய் என்னடா தங்கம் இப்படி பண்ற? ஓ மிஸ் மிஸ், ஐயோ ஐயோ மிஸ் ஃபோன் பண்ணிருக்காங்க, வாடா. அப்புறம் உனக்கு முட்டாயை வாங்கி கொடுக்க மாட்டேன் பாத்துக்கோ. அப்புறம் உனக்கு முட்டாயை வாங்கி வாடா, வாடா. இப்படிலாம் பண்ணுவியா நீ? ஆ? நீ நல்ல பையன் தானே? நல்ல பையன் தானே நீ? ஸ்கூலுக்கு தானே கூப்பிடுறேன். சரி, நீ ஏபிசிடிலாம் சொல்றல்ல, அப்ப ஸ்கூலுக்கு போகணும்ல? ஆ? திரும்ப ஏபிசிடிலாம் சொல்றல்ல. டேய், ஏபிசிடிலாம் சொல்றல்லடா, அப்படி ஸ்கூலுக்கு போகணும்லடா. சொல்றா, ஏபிசிடிலாம் சொல்ற, அப்புறம் நீ நல்ல பையனா ஸ்கூலுக்கு போனா தானே சொல்ல முடியும். அப்படி ஒன்னாவது போலியா? சரி சரி, என்னது என்னது என்னது? சரி சரி, அப்ப எந்திரி. சரி, எந்திரி எந்திரி எந்திரி. கழட்டி யூனிஃபார்ம் போடு. ஒரு நாள் தங்கம். சரி சரி, எந்திரி எந்திரி. நான் இன்னைக்கு உன்னை ஸ்கூல்லாம் கிடையாது, உன்னை prank பண்ணேன். அங்க பாரு, அங்க பாரு வீடியோ.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நாங்க பண்ண prank வீடியோக்கு சொல்லு. நாங்க பண்ண prank video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப். சப்ஸ்கிரைப்.